ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு வாழைப்பழம் வச்சு தான் ஒரு ரெசிபி. எல்லோரும் வந்து இந்த வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் சுடுவாங்க. நம்ம குட்டி குட்டி ஊத்தாப்பம் சுட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு ஐடியாங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் ரவை, கோதுமாவு வந்து ஒரு நல்ல 2 குழிக்கரண்டிங்க போட்டிருக்கேன். ஸோ போட்டு இது வந்து நம்ம நல்லா நம்ம மசிச்சுக்கலாங்க. போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மைதா போட்டிருக்கோம். போட்டு இது நல்லா போட்டு மசிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் முந்திரி கூட கட் பண்ணி போடலாங்க. இதிலே நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணி வச்சாச்சுங்க. இதில் என்ன பண்ணணுன்னா கொஞ்சோண்டு ஒரு 4-5 தேங்காய் இதை எடுத்துட்டு மிக்சியில் வந்து ஒரு 2 வைப் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு தேங்காயும் முந்திரியும் வணக்கிட்டு நீங்கள் இதில் போட்டு ஆட் பண்ணி சுட்டு பார்க்கலாங்க. ஸோ தேங்காய் இதெல்லாம் நான் வறுத்துட்டு உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். ஸோ நம்ம முந்திரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். தேங்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் கையிலே கட் பண்ணிட்டேங்க, மிக்சியில் போடலை. எனக்கு என்ன கொஞ்சம் நச்சுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கணுன்றதுக்காக நான் கையிலே கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது அடுப்பில் வந்து நெய் போட்டாச்சு. நெய் உருக்கின பிறகு ரெண்டையும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வதக்கிட்டு நம்ம அதில் சேர்த்துக்க வேண்டியதான். நான் காமிக்கிறேன். ஸோ தேங்காய் வந்து இந்த லெவலுக்கு ஆயிடுச்சுங்க. தேங்காய் ஆன பிறகு முந்திரி போடுங்க. முந்திரி போட்டு அது ஒரு ஜஸ்ட்டு அந்த சூட்லேயே டக்குன்னு ஆயிடுங்க. இப்போ இந்த பதத்தில் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த நம்ம வறுத்து வச்ச தேங்காயும் முந்திரியும் ஆயிடுத்து. இப்போ இந்த பழத்துக்குள்ளே போட்டாச்சுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ மீன்வைல் நான் வந்து தோசை தவா வச்சுருக்கேங்க அடுப்பில். ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்க. குக்கிங் நீங்கள் பண்ண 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 பார்த்திங்கன்னா உங்கள் மனசு அப்படியே அமைதியாகிடும். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் இது. ஸோ அவங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் முழு ஈடுபாடோட ரொம்ப ரசித்து ரொம்ப பண்ணுவாங்க, சிரத்தையோடு செய்வாங்க. ஸோ அதனால் அவங்களோட குக்கிங்கும் அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
நிறைய ஃபேன்ஸ் எங்கள் அம்மாவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இதை தான் எல்லாருக்கும் ஈவன் யங் கேர்ள்ஸ், பாய்ஸ், இப்போ யார் கேட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமன் ஆயிடுச்சுங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உங்கள் அதை போக்கணும் அப்படின்னா come to cooking, enjoy cooking பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். மற்றவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அவங்க கமெண்ட் சொல்கிறாங்க இல்லைன்னு அதை பற்றி நம்மளுக்கு வேண்டாம். ஸோ நம்ம குக் பண்ணுவோம், நம்ம சாப்பிடுவோம், நம்ம என்ஜாய் பண்ணுவோங்க. So let's try. So இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கலாங்க, ஊத்தாப்பம் மாதிரி. வா, ஒண்டர்ஃபுல். அப்படியே கோலம் மாதிரி இருக்குங்க சமையலே பார்க்குறதுக்கு. ஸோ இது திருப்பி போட்டுட்டு நான் காமிக்கிறேன். ஸோ இது பார்க்குறதுக்கு நம்ம வந்து மருதாணிலாம் ட்ரெடிஷ்னல் வேல வைக்கும்போது ஒரு சென்டர் புள்ளி வச்சு அதில் சுற்றியும் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ என்னோடய தாட் எப்படி இருக்குது, உங்கள் தாட்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஸோ யாரெல்லாம் இதை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இது ஆயிடுச்சுங்க, அழகாக திருப்பி போடுறோம். ஸோ எனக்கு இது நீங்கள் நெய்வேத்தியமாக கூட பண்ணி வைக்கலாங்க, பெருமாளுக்கோ உங்கள் இஷ்ட சாமி யாரோ அவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிவிட்டு ஒரு நெய்வேத்தியத்துக்கு பண்ணி கூட வைக்கலாம். சில தோசைக்கல் கண்டிப்பாக நிறைய பேர் வச்சுருப்பாங்க. தோசை பணியாரக்கல்லாக சில பேர் வந்து யோசிப்பாங்க வருமா வராதான்ட்டு. பட் தோசைக்கல் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அவங்க டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பணியாரத்தில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஈவன் இப்படி போட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. வாவ், எம்மிங்க. ஸோ நம்மளோட இனிப்பு மினி தோசை ரெடி ஆகிடுத்துங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர் கேர்ள்ஸ், பாய்ஸ், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீவ் பண்ண இது ஒரு நல்ல opportunity. Grab it. Thank you.